ஒரு பொண்ணை ஒரு பையன் ரேப் பண்ணிட்டா அதை நினச்சி அந்த பொண்ணு வருத்தப்படும். ஆனால் ஒரு பையனை ஒரு பொண்ணு ரேப் பண்ணிட்டா அதை அந்த பையன் பெருசாகவே எடுத்துக்க மாட்டான். இதுக்கு என்ன காரணம்? ஒரு பொண்ணு தன்னோட ஓட்டை முக்கியம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் ஒரு பையன் தன்னோட உறுப்பு முக்கியம்னு நினைக்கிறதில்ல. முக்கியம்னு நினைக்கிறனால தான் துன்பமே வருது. இதே வேற ஒரு உலகத்தில் ஒரு பொண்ணு வந்து ஓட்டையை முக்கியம்னு நினைக்கலை, ஆனால் பையன் வந்து தன்னோட உறுப்பை முக்கியம்னு நினச்சா அந்த உலகத்தில் அந்த பையனை யாராவது ரேப் பண்ணால் தான் அவன் வருத்தப்படுவான். பொண்ணை ரேப் பண்ணால் அந்த பொண்ணு அதை சாதாரணமாக தான் எடுத்துக்கும். இப்படி ஓட்டையை முக்கியம்னு நினைக்கிறதுனால தான் ரேப் பண்ணுறதை நினச்சி ஒரு பொண்ணு வருத்தப்படுது. ஏன் ஒரு பொண்ணு ஓட்டையை முக்கியம்னு நினைக்கணும்? எந்த விஷயம் ஓட்டையை முக்கியம்னு நினைக்க வச்சுச்சு? ரேப் பண்ணிட்டா ஒரு பொண்ணோட குணம் மாற போகிறதில்ல, அறிவும் பாதிக்கப்பட போகிறதில்ல, வெறும் ஓட்டை தான் பாதிக்கப்படுது. இதுக்கு ஏன் அவ்வளோ வருத்தப்படணும்? இதுக்கு காரணம் இந்த சமூகம் தான் ஒரு பொண்ணோட மனசில் ஓட்டை முக்கியம்னு நம்ப வச்சிருக்கு. ஒரு பொண்ணை ஓட்டையை வச்சு தான் மரியாதையை கொடுக்குது. இந்த சமூகத்தில் விபச்சாரியை மதிக்க மாட்டாங்க. ஒரு விபச்சாரியாக இருக்கிற பொண்ணு நல்ல குணம் கொண்டவளாக இருக்கலாம், நல்ல அறிவு இருக்கிற பொண்ணாகவும் இருக்கலாம். ஆனால் அவள் ஓட்டையை பாதுகாக்கலை, அதனால விபச்சாரியை அவமானமாக பார்க்குறாங்க. இதே மாதிரி தான் ஒரு பொண்ணை ஓட்டையாக பயன்படுத்தி தான் மதிக்கிறாங்க. பொண்ணை பார்க்கும்போது பொண்ணாவே பார்க்குறதில்ல, வெறும் ஓட்டையாக தான் பார்க்குறாங்க. இப்படி தான் ஒரு பொண்ணை சுற்றி இருக்க எல்லாருமே பார்ப்பாங்க. அவனோட கணவன், காதலன், குடும்பம், பெற்றோர், சமூகம், பிள்ளைங்க, இப்படி எல்லாருமே ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை இருக்குது அப்படின்றத கவனிக்கிறதில்ல. அவளுக்கு மனசு இருக்குது, என் நல்ல எண்ணங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியறதில்ல. அறிவு இருக்குன்றதும் தெரியறதில்ல. ஓட்டை தான் ஏதோ முக்கியன்ற மாதிரி பார்க்குறாங்க. இப்படி ஒரு பொண்ணை வாழ்கிற உயிராக பார்க்காம ஓட்டையாகவே பார்க்குறாங்க. இப்படி சுற்றி இருக்க எல்லோரும் இப்படி நினைக்கிறதுனால தான் ஒரு பொண்ணு தன்னோட ஓட்டையை முக்கியம்னு நினைக்கிறா. அதனால தான் ரேப் பண்ணிட்டா ஏதோ பெருசாக எதையோ இழந்ததாக நினச்சி வருத்தப்படுறான். இதே வேற ஒரு உலகம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பொண்ணை ஒரு உயிராக பார்க்குறாங்க. யாருமே ஓட்டையாக பார்க்குறதில்ல, ஓட்டைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அந்த இடத்துல ஒரு பொண்ணை ஒருத்தர் ரேப் பண்ணவே மாட்டான். பொண்ணை ஓட்டையாக பார்க்குறனால தான் ரேப்பே பண்ணுறாங்க. அப்படியே அந்த இடத்துல ஒருத்தன் பொண்ணை ரேப் பண்ணிட்டாலும் அந்த பொண்ணு என்ன நினைக்குன்னா அதை நினச்சி பெருசாக வருத்தப்படாது. அனுமதி இல்லாமல் கையை தொடுற மாதிரி அனுமதி இல்லாமல் ஓட்டையை தொட்டுட்டான் அப்படின்னு தான் நினைக்கும். ஏதோ பெருசாக இழந்ததாக நினச்சி வருத்தப்படாது.
இங்கே ரேப் பண்ணப்பட்ட பொண்ணு மன ரீதியாக வருத்தப்படும். அப்படி மன ரீதியாக வருத்தப்பட்டதுக்கு காரணம் ரேப் பண்ணது கிடையாது. இந்த சமூகம் ஓட்டை முக்கியம் முக்கியம்னு சொல்லி காது வழியாக ரேப் பண்ணதுனால தான் அந்த பொண்ணு மன ரீதியாகவே வருத்தப்படுது. காது வழியாக தான் ரேப்பே நடக்குது. இப்படி தான் பொண்ணு மட்டும் கிடையாது, எல்லாருமே இந்த சமூகத்தினால காது வழியாக ரேப் பண்ணப்படுறீங்க. உண்மையில் வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் கிடையாது. ஆனால் இந்த சமூகம் பல விஷயம் வாழ்க்கையில் முக்கியம்னு நம்ப வச்சு உங்களை ரேப் பண்ணுது. அதுதான் எல்லா துன்பத்துக்குமே காரணமாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒருத்தனை ஊரே அசிங்கப்படுத்துது, அதை நினச்சி அவன் வருத்தப்படுறான். அவன் என்ன நினப்பானா, எல்லாரும் அசிங்கப்படுத்துகிறாங்க அதனால தான் நம்ம வருத்தப்படுறோம் அப்படின்னு நினப்பான். ஆனால் உண்மையிலே வருத்தப்படுறதுக்கு காரணம் அவன் மரியாதை முக்கியம் அப்படின்னு நினைக்கிறான். மரியாதை முக்கியம்னு நினச்சனால தான் அவனுக்கு அவமானம் கஷ்டமாக இருக்குது. அவன் மரியாதை ஏன் முக்கியம்னு நினச்சானா, இந்த சமூகம் அவன் காது வழியாக உனக்கு மரியாதை முக்கியம் அப்படின்னு சொல்லி ரேப் பண்ணியிருக்கு. அதனால தான் அவன் துன்பப்படுறான். இப்படி தான் வாழ்க்கையில் வர்ற எல்லா துன்பத்துக்குமே காரணம் வெளியில் ஏதோ பிரச்சனை இருக்குது அதனால தான் துன்பப்படுறோம்னு நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையிலேயே வெளியில் பிரச்சனை கிடையாது. உங்களை காது வழியாக ரேப் பண்ணி பல விஷயத்த முக்கியம் நம்ப வச்சுருக்கானுங்க, அதுதான் பிரச்சனை. துன்பம் வர்றதுக்கு காரணமே ஏதோ ஒன்று முக்கியம்னு நம்புறீங்க, அது இல்லாமல் போனனால துன்பம் வருது. ஆனால் வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டான் எந்த துன்பமுமே வந்திருக்காது. பல விஷயம் முக்கியம் அப்படின்ற பொய்யை அந்த சமூகம் நம்ப வச்சிருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்குது? உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காண்டி இது முக்கியம் அது முக்கியம்னு சொல்லி ரேப் பண்ணுவாங்க. பெற்றோர்களுக்கு பிள்ளை மேலே சில ஆசைகள் இருக்கும். நிறையா மார்க் எடுக்கணும், கல்யாணம் பண்ணணும், வேலைக்கு போகணும் அப்படின்லாம். அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காண்டி பிள்ளையோட காது வழியாக மார்க்கு தாண்டா முக்கியம், வேலைக்கு போகிறதாண்டா முக்கியம், கல்யாணம் பண்ணுறதெல்லாம் முக்கியம் இப்படின்ற பொய்யை சொல்லி ரேப் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் ஒரு அரசியல்வாதியும் பண்ணுவான். அவனுக்கு அதிகாரம் கிடைக்கணுன்றதுக்காண்டி அவனுக்கு அதிகாரம் கிடைக்கிறது தான் நல்லது, அதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அவனும் ரேப் பண்ணுவான். அதே மாதிரி டிவியில் பல விளம்பரம் வரும், அவங்களுக்கு அந்த பொருளை வாங்க வைக்கணும், அதுக்காண்டி அந்த பொருள் தான் முக்கியம் அப்படின்னு ரேப் பண்ணுவாங்க. அதே மாதிரி சுற்றி இருக்க மனிதர்கள் தன்னை பெரிய ஆளாக காமிச்சிக்கணும். இப்போ ஒருத்தங்கிட்ட கார் இருக்குது, அந்த காரு ரொம்ப முக்கியம்னு நினச்சாதான் அந்த காரை வச்சுருக்க அவனும் முக்கியமான ஆள், அவனும் பெரிய ஆள் அப்படின்னு தோணும். இப்படி தன்னை பெரிய ஆளாக காமிச்சிக்கிறதுக்காண்டி தான் வச்சுருக்க காரு, பணம், பதவி இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி, முக்கியமான விஷயம் அப்படின்ற மாதிரி ரேப் பண்ணுவான்.
இப்படி மனிதர்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை பண்ணுவாங்க, அர்த்தமில்லாத விஷயத்த பண்ணுவாங்க, அர்த்தமில்லாத விஷயத்த பேசுவாங்க, தேவையில்லாத விஷயத்த அடைவாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு தான் தன்னைத்தானே பெரிய ஆளாக காமிச்சிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இது எல்லாமே முக்கியம் அப்படின்னு நம்ப வைப்பாங்க. இப்படிலாம் பண்ணால் தான் பெருமை கிடைக்கும். ஏன்னா பெருமை எப்போ கிடைக்கும்னா, ஏதாவது ஒன்று முக்கியம்னு நினச்சா தான் பெருமை கிடைக்கும். பணம் முக்கியம்னு நினச்சா அந்த பணம் வச்சுருக்க ஒருத்தன் பெரிய ஆள். அறிவு முக்கியம்னு நினச்சா அந்த அறிவு இருக்கிற ஒருத்தன் பெரிய ஆள். இந்த மாதிரி ஏதாவது முக்கியம்னு நினைக்கும் போது தான் பெருமை கிடைக்கும். எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டால் பெருமைன்றதே ஒன்று இருக்காது. மனுஷங்களுக்கு பெருமை தேவை. பெருமை தேவைன்றதுக்காண்டி அவங்க வச்சுருக்க அர்த்தமில்லாத விஷயங்கள், அவங்க பண்ணுற லூசுதனமான விஷயங்கள், இது எல்லாமே முக்கியன்ற மாதிரி தன்னைத்தானே அவங்க காது வழியாக ஃபஸ்ட்டு ரேப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் முக்கியம்னு மற்றவங்களுக்கு காமிச்சு மற்றவங்களையும் ரேப் பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் மனசும். மனசுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும். அதை நிறைவேற்றிக்கணும் அப்படின்றதுக்காண்டி உங்களோட மனசே வாழ்க்கையில் இது முக்கியம் அது முக்கியம்னு பொய் சொல்லி உங்களை ரேப் பண்ணும். இப்படி தான் உங்களுக்குள்ளே இருக்க உங்கள் மனசும் உங்களை சுற்றி இருக்க மனிதர்களும் தன்னோட ஆசைகளை நிறைவேற்றிக்கணும், தனக்கு பெருமை தேடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி வாழ்க்கையில் பல விஷயங்கள் முக்கியம் அப்படின்ற பொய்யை சொல்லி உங்களை ரேப் பண்ணியிருக்காங்க. எப்படி ரேப் பண்ணப்பட்ட பொண்ணு மனதளவில் பாதிக்கப்பட்டுருவாளோ அதே மாதிரி தான் வாழ்க்கையில் இது முக்கியம் அது முக்கியன்ற பொய்யை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மனநோயாளியாக மாறிடுவீங்க. இப்படி தான் அந்த சமூகத்தில் எல்லோரும் பல விஷயத்த முக்கியம்னு நினச்சி மனநோயாளியாகவே மாறிட்டீங்க. ஆரம்பத்தில் குழந்தையா இருக்கும்போது வாழ்க்கையில் இது முக்கியம் அது முக்கியம்னு நினச்சிருக்கவே மாட்டீங்க. அப்போ என்ன நடந்தாலும் உங்கள் மனசு கவலைப்பட்டுருக்காது. எவன் செத்தாலும் கவலை இல்லை, எவன் என்ன அசிங்கப்படுத்தாலும் கவலை இல்லை, அசிங்கப்படுத்துறதுனா என்னென்னு கூட தெரியாது. இப்படி குழந்தையா இருக்கும்போது எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக இருந்தீங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய ஆளாக ஆக இந்த சமூகமும் உங்கள் மனசும் ஒவ்வொரு நாளும் இது முக்கியம் அது முக்கியம்னு சொல்லி தினம் தினம் உங்களை காது வழியாக ரேப் பண்ணுது. இப்படி தொடர்ந்து ரேப் பண்ணி சுத்தமாகவே மன ரீதியாக பாதிக்கப்படுறீங்க. இதனால் மனசு மட்டும் பாதிக்கப்படாது, அடிமையாகவே மாறிடுவீங்க. எதை எதெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அதை தான் உங்களால் சிந்திக்க முடியும், அதை தான் செயல்படுத்த முடியும். இப்படி முக்கியம்னு நினைக்கிற விஷயத்துக்கு அடிமையாயிருவீங்க. முக்கியம்னு நினைக்கும் போது மூளை தெளிவாகவே வேலை செய்யாது. முக்கியம்னு நினைக்கிற விஷயத்தை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் வேறு எதை பற்றியுமே, வாழ்க்கையை பற்றியோ வேறு எதை பற்றியுமே புரிஞ்சிக்க முடியாது. அதே மாதிரி வாழ்க்கையும் உணர முடியாது, ரசிக்க முடியாது. இப்படி வாழ்க்கையில் பல விஷயம் முக்கியம்னு நினைக்கும் போது மனசு, அறிவு, சுதந்திரம், வாழ்க்கை இது எல்லாமே பாதிக்கப்படுது.
அடுத்து வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை அப்படின்ற ஒன்றே கிடையாது. ஏன்னா நல்லது கெட்டதுன்னு இருந்தால் தான் நல்ல வாழ்க்கை கெட்ட வாழ்க்கைன்னே இருக்கும். ஒரு விஷயத்த முக்கியம் நம்பும்போது தான் அந்த முக்கியமானது கிடச்சா நல்லது, முக்கியமானது கிடைக்கலன்னா கெட்டது அப்படின்னு இருக்கும். வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லைன்னா வாழ்க்கையில் நல்லது இல்லை கெட்டது இல்லைன்னு அர்த்தம். அப்போ நல்ல வாழ்க்கையும் இல்லை கெட்ட வாழ்க்கையும் இல்லை. வாழ்க்கையில் இருக்கிறதே வெறும் அழகான வாழ்க்கை. அழகான வாழ்க்கை வாழணும்னா வாழ்க்கையில் செய்கிற செயல் அழகானதாக இருக்கணும். ஒரு பொண்ணு ரேப் பண்ணப்பட்டுட்டான், ஆனால் அந்த பொண்ணு அதை நினச்சே வருத்தப்பட்டு இல்லாமல் அதிலேருந்து வெளியே வந்து மற்ற பொண்ணுங்களுக்கும் உதவி பண்ணி அவங்களையும் காப்பாற்றி இந்த உலகத்துலேயே ரேப்லாம் நடக்காமல் எல்லாரையும் திருத்தி ஒரு நல்ல ஒரு உலகமாக மாற்றிட்டானா அது ஒரு அழகான விஷயம். இப்படி ஒரு அழகான வாழ்க்கைன்றது ஒரு அழகான செயல் மூலமாக உருவாகுது. அதே மாதிரி தான் இந்த சமூகம் உங்களுக்கு காது வழியாக ரேப் பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த பொய்யெல்லாம் நம்பி அதுக்கு அடிமையாகி அதனால் பாதிக்கப்பட்டு இருக்கீங்க. அதிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து நீங்கள் மட்டும் மீண்டது இல்லாமல் இந்த சமூகத்துக்கு உதவி, இந்த உலகத்துக்கே உதவி, இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் காப்பாற்றிட்டீங்கன்னா அது ஒரு அழகான விஷயம். அப்படி வாழ்கிறது ஒரு அழகான வாழ்க்கை. ஆனால் எல்லோரும் பல விஷயங்கள் முக்கியம் அப்படின்ற பொய்யை நம்பி முக்கியமே இல்லாத விஷயத்துக்கு முன்னாடி ஓடி முக்கியமே இல்லாத விஷயத்தை அடைஞ்சிட்டு ஏதோ முக்கியமானதை அடைஞ்ச மாதிரி நினச்சி அவனாகவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இப்படி மொத்த வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சந்தோஷத்துக்கு பின்னாடி போகிற வாழ்க்கை வந்து ஒரு அசிங்கமான வாழ்க்கை. இப்படி முக்கியமே இல்லாத சந்தோஷத்தை முக்கியம்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில் எதுவுமே முக்கியம் இல்லைன்றதை உண்மையை புரிஞ்சிக்கும் போது வாழ்க்கையை உணர முடியும், ரசிக்க முடியும். அறிவு தெளிவாக வேலை செஞ்சு அறிவுபூர்வமான அழகான செயல்கள் செஞ்சு ஒரு அழகான வாழ்க்கை வாழ முடியும்.